ஹலோ வியூவர்ஸ், பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து ரெடியாக வச்சாச்சு. அறுவடையோடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து எனக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஒரு கத்திரிக்காய், விழுதுலங்காய் கத்திரிக்காய், இது நாகர்கோவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தவரங்காய் கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் நிறைய சங்கு புஷ்பம். நேற்றுக்கு தான் அவ்வளோ காமிச்சேன், இன்றைக்கி திருப்பி அது மேரி கோல்டு நம்ம பொன்சிரி டெரஸ் கார்டன் வாழ்க அப்படின்னு வரவேற்போம், வா வாழ்க அப்படின்னு அவங்கள வாழ்த்துவோம். சரியா? இங்கே பாருங்கள், அவங்க தந்ததுனால எனக்கு எவ்வளவு செடிகள் தெரியுமா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். ரொம்ப thank you thank you, நன்றி நன்றி. அப்புறம் இவ்வளவு தானா அப்படின்னு கேட்காதீங்க, இன்னும் நிறைய சங்கு புஷ்பம் இருக்காங்க, கோவக்காய் இருக்காங்க, எல்லாம் நிறைய பார்க்கலாம். ரோஸ் பாருங்கள், ரோஸ் பாருங்கள், அவங்களோட சேர்ந்துருச்சு. அழகு பார்ப்போமா, என்ன ஒரு அழகாக நட்ட நடுவில் இப்படி வச்சு. நேற்றுக்கு தாங்க ஒரு இது கூட பறித்தேன், உங்களுக்கே தெரியும் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம சொன்னது. இந்த பாருங்கள், இவங்களும் எவ்வளோ விட்டு விட்ருக்காங்க. இன்னமும் பறிக்கலை. அங்கே பாருங்கள், நான் அவ்வளோ பறித்து வச்சுருக்கேன், திரும்பவும் இவ்வளோ இருக்காங்க. பறிக்க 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 அள்ள அள்ள செல்வம் குறையாதுங்கிற மாதிரி. இது வந்து நம்ம வெள்ளரி வெள்ளரிக்காய் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. பாருங்க, இது ஒயிட் ரோஸ் பூக்கை காத்துட்டு இருக்காங்க. அப்புறம் துளசி ரொம்ப நல்லா வராங்க. அதுவும் மஞ்சளுக்குள்ளே துளசிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? ஐஸ்வர்யம் மஞ்சள் கூட துளசி பட்டிருக்க போயுது. இன்னும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, நான் பறிக்காமே வச்சு. அப்புறம் பாருங்கள், மஞ்சள் செம்பருத்தி ஒரு நாலு செம்பருத்தி இருக்குது என்கிட்ட. ஆனால் அதெல்லாம் வரல, வரும் அப்படின்னு நம்புவோம். அங்கே ஒன்று இருக்காங்க நிறைய. அப்புறம் அது கோவக்காயை பார்ப்போம் பாருங்க. பாருங்க, கோவக்காய் பாருங்க காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒன்று காய்ச்சிருக்கா, இன்னொன்று இருந்தாங்களே இன்னொன்று இருந்தாங்களே, இப்படி கு பிஞ்சு விட்டுருக்காங்க. இந்த ஒன்று இருக்காங்க பாருங்க. இதுதான் காமிச்சேனோ, இந்த பக்கம் எங்கேயோ பார்த்தேங்க. சரி, அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, திருப்ப மேரிகோல்டு. அப்புறம் பாருங்களேன், வெத்தலை நம்ம சுஜாதா ரவி அவங்க நேற்று நம்ம ஜெயாத் கார்டன் சேனலை பார்த்தேன் சிஸ்டர். ஏன் உங்களை ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பாருங்கள், வெத்தலை கொடி அவங்க கொடுத்தது தான், நல்லா வருது பாருங்கள். இந்த மழைனால கூட இருக்கலாம். அப்புறம் இந்த கிரீப்பரோட முடிச்சிடலாமா முடிச்சிடலாமா? நிறைய இன்னும் சங்கு புஷ்பம் பாருங்கள், அள்ள அள்ள குறையாத செல்வம் அப்படிங்கிற மாதிரி. நான் பறிச்சுன்னு தான் வீடியோ போடணும் பார்த்தேன், லாங் ஆகிடும் அப்படின்னு. இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. சரி, இன்னும் நிறைய இருக்குது, நான் பறிச்சுன்னு தான் இறங்க வேணும். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், வனமாக இருக்காங்க. வனம் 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 வனம். அப்புறம் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லி ஆகணும், அது எல்லா வீடியோலேயும் வரும் அப்படி. இங்கே பாருங்கள், சரகபுரம் எங்கே எப்படி போயிருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களை பாருங்கள், குட்டி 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 குட்டியாக காய்ச்சிருக்காங்களே. நன்றி வணக்கம் போட்டுடலாம். இது வந்து சாமந்தி, நம்ம பொன்செடி டெரஸ் கார்டன் கொடுத்தது தான். இன்னும் நிறைய இருக்காங்கங்க என்னோடய தோட்டத்தில், நிறைய இருக்காங்க. இது சங்கு புஷ்பம் அதெல்லாம் பறிச்சுன்னு தான் இறங்குவேன். வாங்க, அறுவடையோடையே முடிச்சிடலாம், அறுவடையோடு முடிச்சிடலாம். இங்கே பாருங்க, குட்டி குட்டி இப்படி துளிர் எடுத்து என்ன ஒரு அழகாக இருக்காங்க. இங்கேயும் நான் பார்த்தேன் துளிர் எடுத்திருக்காங்க. பட் பாருங்க, பனி ரோஸ் எல்லாம் வருவாங்கங்க குட்டி. இதோட அறுவடை போட்டு முடிச்சிருவோமா? நன்றி வணக்கம்.